Hello friends, welcome to YouTube channel. இந்த செட்டப்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்னன்ட்டு. ஆமாம், நான் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைம் ப்ரௌனி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன். சரி, வீட்டில் செஞ்சு பார்க்கலாம், வெளியே வாங்குறது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. சரி, இந்த ஐட்டம்ஸ்லாம் வாங்கி நம்மளே யூடியூப்பில் செஞ்சு பார்க்கலான்ட்டு. இது ஹெர்ஷே என்னென்ன ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா, ஹெர்ஷே கொக்கோ பவுட்ரு ஸ்வீட் இல்லாமல், அப்புறம் டார்க் சாக்லேட்க்கு பார்த்திங்கன்னா சுகர்லெஸ் அமுல்து இது ஓகேங்களா. அந்த டார்க் சாக்லேட், வெனிலா எசன்ஸ் தேவைப்படுது. இது அமுல்து வந்து அன்சால்டட் பட்டர் இது. அப்புறம் பேக்கிங் சோடா, அதில் டாப்பிங்ஸ்க்காக சாக்கோ சிப்ஸு, கொஞ்சம் இது வந்து பட்டர் ஷீட் இது. அதுக்கப்புறம் அதோட அலுமினி மோல்ட் அந்த இது பேக்கிங்க்காக ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னா ஹண்ட்ரட் கிராம் டார்க் சாக்லேட்டும் தேர்ட்டி கிராமோட ப பட்ரு போட்டு மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா மைதா யூஸ் பண்ணுவாங்க. நான் மைதா இல்லை, வீட் ஃப்ளோர் தான் யூஸ் பண்ணேன். வீட் ஃப்ளோர் பார்த்திங்கன்னா அது ஒரு ஹண்ட்ரட் கிராமு. அதை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி, ஏன்னா அதில் கொஞ்சம் திப்பிலாம் இருக்கும், ஃபில்ட்ரு பண்ணி ப்ளஸ் ஒரு ஸ்பூன் வந்து இந்த ஹெர்ஷி கொக்கோ பவுட்ரு அது போட்டுட்டு நான் ரெண்டும் கலந்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பிஞ்சு சால்ட் போட்டிருக்கேன், ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கறதுக்காக. இது ஒரு நான் மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சுருக்கேன். இதையும் மெல்ட் பண்ணி ஒரு தனியாக இருக்குது. இதில் அடுத்தது நெக்ஸ்ட்டு சுகர் என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்ம சுகராகவும் டேரெக்டாக போடலாம், ப்ரௌன் சுகராகவும் போடலாம். நான் இது ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். சரி, அதை எப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இது சிக்ஸ்டி கிராம் ப்ரௌன் சுகரு, ஒரே ஒரு எக் ஆட் பண்ணி பீட் பண்ணி இது ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணோம். வெயிட் பண்ணுங்கள், அது பண்ணிவிட்டு என்னன்னு காமிக்கிறேன். இதுதான் என்னோடய வெயிட் மிஷின். இதுலேருந்து தான் நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அளந்து அளந்து எல்லாம் பண்ணியிருக்கேன், செஞ்சுருக்கேன். சரி, வெயிட் பண்ணி பாருங்கள் இது எப்படி இருக்குன்றது. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா எக் ஆட் பண்ணிவிட்டேன். ஒரு எக் ஆட் பண்ணிட்டு ப்ளஸ் அந்த ப்ரௌன் சுகர் ரெண்டுத்தையும் பீட் பண்ணுறேன். இது பீட் பண்ணி அது என்ன சொல்லுவாங்க, ஆ கேரமல். ஸோ அந்த பதத்துக்கு வரணும். நான் அதை உங்களுக்கு பீட் பண்ணி காமிக்கிறேன். ப பீட் பண்ண பண்ண தான் கேரமல் மாதிரி வரும். ஸோ அப்போ தான் அந்த டேஸ்ட்டு. ஏன்னா இப்போ இது வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் பபுள் பபுளாக இருக்குது. இன்னும் நல்லா பீட் பண்ண பீட் பண்ண பீட் பண்ண தான் அந்த கேரமல் மாதிரி வரும். நான் அது பீட் பண்ணி எப்படின்றது காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது நல்லா பிளண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஐயோ, இந்த மாதிரி கேரமல் ஆ அந்த மாதிரி வரணும். இப்போ இந்த பிளெண்ட் பண்ண சாக்லேட்டு சிரப்பு மொத்தத்தையும் இதை எடுத்துகிட்டு நம்ம கலக்கிக்கலாம். இதில் மெயின் திங் என்னென்னா, இதை நீங்கள் ஆற விட்டுட்டு எடுக்கணும். சூட்டோடு இதில் ஊற்றிட்டிங்கன்னா இதில் எக் இருக்குது, அதனால் உங்களுக்கு வந்து திரிஞ்சிரும். ஸோ அதனால் அதனால தான் எல்லா ப்ராடக்ட்டும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும்னு சொல்கிறது. இது இப்போ இந்த ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சு. இதை எடுத்து நம்ம இதில் ஊற்றி பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அந்த ப்ரௌன் அந்த சாக்லேட்டும் பட்டரும் அதுக்கப்புறம் அந்த எக்கு ப்ளஸ் ப்ரௌன் சுகர் எல்லாமே நாலும் நல்லா பிளெண்ட் பண்ணி இதை பாருங்கள், எவ்வளோ ஃப்ளஃபியாக எவ்வளோ ஒரு ஒரு மாதிரி ஜூஸியாக வச்சுருக்கேன். இப்போ இது வந்து இதில் ஆட் பண்ணி ஃபுல்லாக பீட் பண்ணணும். இருங்க, நான் பீட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அந்த மிக்ஸ் பண்ணிவிட்டு செஞ்சுட்டு நான் பவுலில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு மேலே வந்து டாப்பிங்ஸ்க்காக சாக்கோ சாக்கோ சிப்ஸ் போட்டிருக்கேன். இங்கே குக்கர் தான் செய்ய போகிறேன். குக்கரில் வந்து ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன் ஒரு டென் மினிட்ஸு. இப்போ நல்லா ஹீட்டாக இருக்குது. இப்போ இருங்க, இதை எடுத்து உள்ளே வச்சிட்றேன். இங்கே பாருங்கள், எந்த ஒரு கார்னரும் இடிக்காமல் இருக்குது. இது இப்போது வந்து இப்போ வந்து ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ஸ்லோலேருந்து மீடியம் இது ரெண்டுத்துக்கு நடுவில் வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் குக்கர் வந்து மூடி வந்து லப்பர் போடாமல் க்ளோஸ் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் சாலிடாக ஆகிட்ட உடனே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வெயிட் பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தேன். வாவ், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதுதான் இது வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு கட் பண்ணி பீஸ் பண்ணி எல்லாரும் சாப்பிடுங்க. இது மேலே வந்து சாக்லேட் சிரப் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. இந்த கேக்குக்கு ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.